சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, Rahu Kethu Peyarchi. Rahu Kethu Peyarchi நாமளாக நினச்சிட்ருக்கோம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தான் முக்கியம், ராகுவும் கேதுவும் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது கோள்களில் ரொம்ப வலிமையான ஒரு பிளானட்டு, பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு, சனி பகவானை விட, குரு பகவானை விட, சூரியனை விட ஒரு வலிமையான கிரகம் இருக்குன்னா அது கேது தான். கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மட்டுமல்லாது எத்தனை உலகங்கள் உண்டோ எல்லா உலகத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம சூரிய பகவான். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிரகணம்னு சொல்கிறோம்ல. அப்போது அந்த சூரியனையே விழுங்கக்கூடிய, அந்த காலத்தில் சின்ன பசங்க சொல்லுவோம், சூரியன் வந்து கேது, பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது அப்படின்னுவாங்க. அப்போது சகல உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய சூரியன், அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய பெரும் ஆற்றல், ஒரு ஒன்றரை மணி நேரம் மறைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா கேது பகவானுக்கு இருக்கு. அதே போலத்தான் சந்திரனை மறைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்கு. அப்போது இந்த ராகுவும் கேதுவும் இவர்களைப் போல ஒரு சக்தி வாய்ந்த கிரகம், கண்ணுக்கு தெரியாமலே இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராகுவை மட்டும் ஒழுங்காக கணிச்சிட்டோம்னா அவர் பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார், நல்லது செய்வாரா கெட்டது. ஏன்னா அது பாம்பு, பேர் வேணால் நல்ல பாம்புன்னு வச்சுக்கலாமே தவிர, ஆனால் விஷம் விஷம்தான், கொடுமையான விஷம்தான் அது. அது எப்போ கடிக்கும், எப்போ பாதுகாப்பாக இருக்கும், எப்போ ஆசீர்வாதம் பண்ணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பாம்பாட்டியே வளர்த்தாலுமே கூட பத்து பாம்பை பிடிக்கும் போது பதினோராவது பாம்பு அவனை கடிக்க தான் செய்யுது. நம்ம நிறைய அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து பாம்பு பிடிக்கிறவரே கூட பாம்பு சுரேஷ் பண்ணுறவங்கள இறந்து போகிறாங்க. புரியுதா? அப்போ இந்த ராகு கேதுவை கணிப்பது கடினம். அது விஷத்தன்மையுடைய ராகுவா அல்லது யோகத்தன்மையுடைய ராகுவா அப்படின்னு கணிப்பது கடினம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த Rahu Kethu Peyarchi, இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் சுபத்தன்மையோடு மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ரொம்ப அதி அற்புதமான முறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். ராகு மூணாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் முயற்சி எடுத்து ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல அவர் உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் வந்து பிரயாணங்கள், வண்டி, டிராவல்ஸு, பஸ் ஓனரு, லாரி ஓனர்லாம் சொல்கிறோம்ல, வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் டாக்டராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாகவோ அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது, தயவு செய்து என் அன்பு பக்தர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணணும், முழுமையாக உள்வாங்கணும். இந்த ராகு கேது தான் சார் உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இவ்வளவு நாள் ஒரு மனக்குழப்பம், ஒரு மன பயம். சார் ராகு ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு வந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விஷஜந்து, சாதாரணமாக ஒரு தேள் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதை அடிக்கிறதுக்கு தேடின்னு இருப்போம். ஒரு பாம்பு உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து போட்டு அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அமைதியாக இருந்த ஒரு வீடு பரபரப்பாயிடும். அப்போது அதை போல் இந்த ராகு வந்து மன பயம், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது. மனசுல தேவையில்லாத பயம், ஸ்ட்ராங்காக பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான மனக்குழப்பங்கள், பதற்றம், அவசர அவசரமாக போய் ஒரு விஷயத்தை செய்யறது, யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறது, ஓவராக காமெடி பண்ணுறது, அலட்சியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் ஒரு காமெடியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ராகுவுடைய தன்மை. எதுவுமே பேசாமல் இருக்கிறது, அவன் மனசுல என்ன இருக்குன்னு அவன் வாயிலேருந்து வார்த்தையை வாங்குறதுக்குள்ள நம்ம உயிர் போய் உயிர் வரும். அவ்வளோ மன அழுத்தம், நெஞ்சழுத்தம், இதெல்லாம் கேது. அதோடு மட்டுமல்ல, இந்த ராகு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். நேற்று வரையிலும் சாதாரணமாக உங்க கூட நின்று இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆயிட்டாருங்க சொல்கிறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். நம்ம சூரிய நடிகர் சூரி போன்றவர்கள், யோகி பாபு போன்றவர்கள் அடிப்படையிலேருந்து ஃபண்டமெண்டல்லேருந்து உயர்ந்து வந்திருக்கிறதுலாம் ராகு தான் காரணம் அவங்களுக்கு. அந்த யோகமான ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் வந்திருக்கும். Two thousand twenty one March போல். இதெல்லாம் இந்த ராகு தான் ஒரு நிமிஷமாக அவங்கள உயர்த்தி ஒரு ஃப்ரேமில் கொண்டு வந்து பெருசாக்கி விட்டுருவார். அதே போல் இந்த அரசியல் துறையில் பார்க்கலாம், ரொம்ப சாதாரணமாக கூட இருப்பாங்க, பின்னாடி இருந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ராகுடைய தன்மை வந்ததுன்னா இவரை மிஞ்சிக்கிட்டு அவர் முதல்ல போஸ்டிங் வந்துடுவார், ஜெயிச்சிருவார். அப்போ நேற்று வரலும் சும்மா சாதாரணமாக தான்ப்பா இருந்தா, இன்னைக்கு தான்ப்பா வெடிஞ்சு பார்த்தா காருன்றா பங்களான்றான் தெரியல, திடீர் வளர்ச்சி.
நேற்று வரலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டு இருப்பாங்க, அழுது இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. விடிஞ்சு பார்த்தா அவங்க கஷ்டமெல்லாம் விலகி இருக்கும். விடிஞ்சு பார்த்தா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். வீடு தேடி கொண்டு வந்து காசை பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வச்சுக்கோண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா, எங்கண்ணா போக போகுது, நீ வச்சுக்கோண்ணா. இது எல்லாம் ராகு. அப்போது ராகுவானவர் என்ன செய்வார்? அதிகமாக கொடுப்பாரு, அதே சமயத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிப்பார். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டுமே, பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைய தினம் மாலை நான்கு மணி அளவிலே ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே போல கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். வாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே, உங்களுக்கு உங்க ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்து விடுவோம். அன்பார்ந்த Thulam Rasi நேயர்களே, Thulam Rasi அன்பர்களே, Rahu Kethu Peyarchi. சார், Thulam ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமான முறையில் நல்ல பல சுபத்துவமான பலன்களை கொடுக்க இருக்கின்றது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அஞ்சு பதினொன்னாக இந்த ராகுவும் கேதுவும் அமைகிறார்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க? ஆறு பன்னெண்டாக இருந்தாங்க. அப்ப ராகு ஆறாம் இடத்தில் இருந்து கூட இருக்கக்கூடிய நண்பர்களையே எதிரிகளாக மாற்றி கொண்டிருந்தார். இன்னும் குறிப்பாக நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து இல்லை அதுக்கும் முன்னாடி இன்னொரு பதினெட்டு மாதம் கொண்டு போங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதத்திலிருந்து two thousand twenty one March. அப்போ இந்த காலகட்டத்தில் இருந்தே கூட கடந்த ஒரு மூணு வருஷமாகவே கூட உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நண்பர்களே எதிரிகளாக மாறி விடுவார்கள். நண்பர்களே எதிரிகளாக மாறி விடுவார்கள். நீங்கள் யார் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ, அதிகமாக அன்பு வச்சிருக்கீங்களோ, பாசம் வச்சிருக்கிறீங்களோ, அது உறவுகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம். அப்போ எதையெல்லாம் நீங்கள் ரொம்ப நம்புறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நான் பார்த்துக்கிறேன்டா உன்னை, நான் உன்னை வாழ வைக்கிறேன்டா அப்படின்னு நீங்கள் சொன்னால் அவன் தான் முதல்ல உங்களை காலி பண்ணுவான். இதெல்லாம் கிரகச்சாரங்கள், கிரக அமைப்பு செஞ்சது அவன் கிடையாது, உங்கள் நேரம். அப்போ ஆறாம் இடத்துல ராகு இருந்த வரையிலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. எனக்கு ஒரு அர்ஜென்ட்னா ஒரு ஒரு அஞ்சு கோடி கொடுங்க, ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, ஏதோ ஒன்று கேட்கணும்.
மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தாலுமே கூட கடந்த காலங்களை கை நீட்டி காசு வாங்க வேண்டிய சூழ்நிலை இதெல்லாம் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். அதோடு மட்டுமல்ல Thulam Rasi அன்பர்களே, கடன் கொடுத்த இடத்துல பிரச்சனை, பணங்காசு கொடுத்த இடத்துல பிரச்சனை, வாங்கின இடத்துல பிரச்சனை, அதில் ஏமாற்றங்கள், சண்டை சச்சரவு, யுத்தம் பண்ணுறது, சண்டை போடுறது அவங்க கூட போயிட்டு. எனக்கு தெரிஞ்ச நிறைய Thulam Rasi அன்பர்கள் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, நிறைய வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவை சந்திச்சிருக்கிறாங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். இவங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க நல்லவங்களா இருந்திருப்பாங்க, ஆனால் வேடிக்கை தான் பார்த்துருப்பாங்க, அந்த இடத்துல நின்று இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு தண்டனை, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், என்கொயரி, துறை ரீதியான நடவடிக்கைகள், ஒழுங்கு நடவடிக்கைகள். நம்ம பார்க்குறோம் எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், ரிட்டையர்ட் பர்சன், விஆர்எஸ் கொடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பார்க்குறோம். ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. நம்ம அந்த போஸ்டிங்கை சொல்ல வேணாம், நபர்களை சொல்ல வேணாம், நல்ல அந்தஸ்தில் இருக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, சாமி நான் வந்து இது விஆர்எஸ் கொடுத்துட்டேன், எனக்கு எப்படியாவது நல்ல முறையில் அந்த விஆர்எஸ் வந்துடணும், நான் வந்து இவர்கிட்ட ஐஜிட்ட கொடுத்துருக்கோம் சாமி, அவங்க எதுவும் நம்ம ஹோல்டு பண்ணக்கூடாது, நீ கண்டினியூ பண்ணுன்னு சொல்லக்கூடாது, எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க சாமி. அப்போ காவல்துறை அதிகாரிகள் நிறைய நம்ம டிவி சேனலில் பார்க்குறோம், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. சின்ன சின்ன ஃபோட்டோ எடுத்து ஒரு வண்டியை ஓட்டுறவங்களாம் ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்ருவான், அதனால் அவங்களுக்கு பதவி போகும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அது உங்களுடைய எதிரிகள் வந்து உங்களுக்கு சமமானவர்களாக இருக்க மாட்டாங்க. Thulam ராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் உயர்ந்த இடத்துல உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பீங்க, அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு கலகம் பண்ணக்கூடியவன், உங்களுக்கு வந்து எதிரியாக இருக்கக்கூடியவன் சாதாரண ஒருத்தவனாக இருப்பான். இதெல்லாம் கடந்த கால வரலாறுகள். நிறைய Thulam Rasi அன்பர்கள் சொல்லணும், ஆமா சாமி நீங்கள் சொல்கிறது உண்மை, அப்படிதான் சாமி அமைஞ்சு போச்சு, குடும்பத்தில் ஒரு தலைகுனிவு, வெளியில் தலகாட்ட முடியல, அசிங்கமாக போச்சு எனக்கு. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் சந்தித்து வந்த Thulam Rasi அன்பர்களே, கவலை வேண்டாம், நல்ல காலம் பிறக்கின்றது. அஞ்சாம் இடத்துல வரக்கூடிய ராகு சிறப்பான முறையில், நல்ல யோகமான முறையில், அற்புதமான முறையில் உங்களுக்கு நன்மையை செய்ய காத்திருக்கின்றார். இந்த ராகு பகவான் யோகத்தை தர காத்திருக்கின்றார். பல காலங்களாக, பல ஆண்டுகளாக, ஏறக்குறைய ஒரு அஞ்சு வருஷமா நடக்காத ஒரு அதிசயம் நடக்க போகுது.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகளாக அல்லது ஒரு பதினோரு ஆண்டுகளாக நடக்காத ஒரு சம்பவம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது Thulam Rasi அன்பர்களே. ஒரு அரசியல் தலைவர் அன்றைக்கி நம்ம கூப்பிட்டு பேசுகிறாங்க, டைரெக்டாக சொல்கிறாங்க, சார் எனக்கு இந்த முறை சீட்டு கிடைக்குமா, நான் நம்ம நிற்கலாமா, எனக்கு வேணாங்க அப்படிங்கிறார். சார் நீங்கள் நில்லுங்க, நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. நீங்கள் தாராளமாக வின் பண்ணுவீங்க சார், நீங்கள் தாராளமாக நிற்கலாம். அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, உங்களுடைய கஷ்டங்கள் மாறுபட்டு இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் உங்கள் துன்பத்துக்கும் உங்கள் தடைகளும் உங்களுடைய கஷ்டங்களும் வேறுபட்டதாக இருக்கலாம், மாறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் எனதருமை Thulam Rasi அன்பர்களே, இந்த Rahu Kethu Peyarchi நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக, ஜெயிக்கக்கூடிய ஒரு ராகு கேது பெயர்ச்சியாக அமைகிறது. காரணம், சனி பகவான் போய் ஆறுல மறைஞ்சிட்டாரு, குரு போய் எட்டுல மறைஞ்சிட்டாரு. இப்போ குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாரு. சனி ஆறாம் இடத்தில் மறைவு, குரு ஒன்பதுல, ராகு அஞ்சாம் பாவத்துல குரு ராகு தொடர்பு ஏற்பட போகுது. நினைத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி. உங்களை யாரும் தடை செய்யவே முடியாது, உங்களை யாரும் கட்டுப்படுத்தவே முடியாது, உங்க வெற்றியை யாரும் உடைக்க முடியாது. அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், சிறு சிறு வியாபாரிகளாக இருந்தாலும், வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், எனி பிஸ்னஸ், உங்க கஷ்டம் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் விலகுவதற்கு ஒரு வழி இருக்கு. இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். உங்க இப்போ இந்த கோச்சார ராகு கேது கும்பத்துல உங்க ஜாதகத்துல யார் இருக்கான்னு பார்க்கணும், மீனத்துல சனி மேல யார் போறான்னு பார்க்கணும், மிதுனத்துல குரு போக போறாரு, மிதுனத்துல உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் உங்க ஜாதகம், பிறப்பு ஜாதகம் தான் பேசும். இப்போ நாம சொல்லக்கூடியதெல்லாம் பொதுவான பலன்கள், உலகம் முழுவதும் வாழக்கூடிய Thulam Rasi அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். அப்ப எனக்கு இது நடக்குமா? நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக சாமி, நான் இப்படித்தான் அனுபவிச்சேன், நேரில் பார்த்த மாதிரி சொல்றீங்க. நிறைய அன்பர்கள் என்னிடத்துல சொல்வதுண்டு, நேரில் பார்த்த மாதிரி சொல்றீங்க சாமி, எனக்கு இது நடக்கணும், என்னவோ சொல்லுங்க, எனக்கு நான் கண்டிப்பாக நான் ஜெயிக்கணும், எனக்கு இது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் Thulam Rasi அன்பர்களே. இந்த Rahu Kethu Peyarchi அஞ்சாம் இடத்தில் வரக்கூடிய ராகுவும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் சேர்ந்து அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தடையற்ற செல்வ வரவும் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் பெருகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.